ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்க சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து பொங்கல் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து நான் கிஃப்ட் வாங்குகிற வீடியோ பார்த்துருப்பீங்க. இதே கிஃப்ட் கிடைக்குன்னு பார்க்கக்கூடாது. இன்னும் பால்ட்டி மாறி மாறி வருது. வேறு மாதிரி பால்ட்டி கொடுக்குறாங்க, வேறு கலர்ஸ்ல எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஸ்டாக் வச்சுருக்காங்க. அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். கலரு டிசைன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இங்கே கிஃப்ட் செக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்தது ஸ்டார்டிங்கில். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பெங்கால் காட்டன் தான். சுங்கம் வச்சுருக்கு பாருங்கள், 1229. இது எல்லாமே பொங்கலுக்காண்டி வந்தது. நல்லா அழகாக சுங்கம் வச்சு ஒரு லைட்டு கலரில் சாரி, அந்த டார்க் கலர் டிசைன் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கு சிவா டெக்ஸ்டைல்ஸில் வந்து வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதான் போய் பாருங்கள். நிறைய பேர் கடை எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நீங்கள் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டில் சூரியன் கடை, அம்மன் கடை இருக்குது பார்த்தீங்களா? அம்மன் கடையிலேருந்து போயிட்டே இருந்தோம்னா முடியும். முடிஞ்சோடனே கீழே டேர்ன் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு அந்த கடை தெரியும் உங்களுக்கு. ஐடி கம்பெனின்னு சொல்லலாம், அங்கே தான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வீடியோவில் போட்டோம். நம்ம கண்டினியூ அதவே போட்டுருக்க முடியாது. இதான் ஷாப் என்ட்ரன்ஸ் காட்டிகிட்டே இருக்க முடியாதுல்ல. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வீடியோவில் சொல்ல முடியாது. ஒரே பேரை ரிப்பீட் பண்ணிட்டு பண்ணி பண்ணி ஒரே சீனை வந்து அடிக்கடி போடக்கூடாது. போட்ட வீடியோவை அப்லோட் பண்ணுற மீனிங் ஆயிரும். அதனால் வந்து நான் முதல்ல போட்டிருப்போம், அந்த வீடியோவில் பாருங்கள். அதனால் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போட்டுட்ருக்கேன் நான் வீடியோவை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன்ஸ் தான். அந்த சுங்கம் வச்சுருக்கோம், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த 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 டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, பெங்கால் காட்டன் தான். நெக்ஸ்ட் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா 650 தான். அதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்டர் வச்சுருக்காது. இந்த கிரே கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு 1400. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரூர் காட்டனு கிரேயில் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. இதுலேயே வேறு கலர்ஸ் இருந்தால் காட்டுங்கன்னு. அதே மாதிரி வர்றது வேறு மாதிரி வேணால் வரும்னு சொன்னாங்க. ஆமாம், இந்த மல்டி கலரில் இப்போ பார்க்குறீங்களே பிங்க்கு, இந்த மாதிரி வந்தாக்க உங்களுக்கு 650. இந்த கிரே கலரில் வந்துட்டுல இது மாதிரி வந்து 1400. அந்த 1400 காட்டு பகுதியில் கலர்ஸ் இருந்தான்னு அது பசங்க புதுசாக இருக்காங்களா, அதனால் என்ன காட்டுறது எது பண்ணுறதுன்னு தெரில அவங்களுக்கு. இப்போ இதே இதுலேருந்து டிசைன் இருக்கா காட்டுங்க, இப்போ கலர்ஸ் நல்லா இருக்குன்ட்டு வேறு வேறதே இருக்குண்டாப்புல. சரி பண்ணேன். இது பாருங்கள் 2000. என்னால் இப்போ இது போய் 2000 இதுலாச்சும் நல்லா கரை இருக்குது, இதில் இல்லையே என்னன்னு. ஆமாங்க்காண்டாப்புல. சரி தெரியுது என்னன்னு தெரில, ஏதோ அந்த பையனுக்கு தெரிஞ்சதை காட்டினாப்புல. சரி நம்ம ரேட்டை மட்டும் நோட் பண்ணிவிட்டு நம்ம சொல்லிடுவோம். நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எந்தெந்த மாதிரி கலெக்ஷன் சொல்லி. லோ பட்ஜெட்டில் ஹை பட்ஜெட்லேயோ சரி இருக்கிற ரேட்டு நம்ம சொல்லிடுவோம் சொல்லி தான் நம்ம ஷூட் பண்ணிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக கலெக்ஷன் இருக்கானா நம்ம எப்பயும் சொல்லதான், நீங்கள் போய் உங்கள் பட்ஜெட்டில் பார்த்து வாங்கிக்கிங்க. பொங்கலுக்கு நிறைய இது இருக்குது, இன்னும் கிஃப்ட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆமாம், இன்னும் கிஃப்ட்டு போயிட்டுருக்கு, இன்னும் கொடுத்துட்டே இருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுட்ருக்கீங்க. அதான் கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, ஆனால் மாறி மாறி கொடுக்குறாங்க.
டிசைன் வந்து வேறு வேறு வர மாதிரி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா லெனின் காட்டன் தான். லெனின் சாரீ பார்த்துருப்பீங்கன்னா அதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா 630. லெனின் சாரிலே பார்த்தீங்கன்னாக்கா 630 ரூபா. அதனால் சுங்க வச்சுருக்கோம். லைட் வெயிட்டு, கொஞ்சம் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது. அதில் கத்திரிப்பு கலர் வேறு இருந்துச்சு. டிசைன்ஸ் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அப்புறம் ladies saree collection, inskirt and பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸு. அப்புறம் நம்ம தனியாக வந்து நம்ம 2 3 சொல்லி செட்டாக விற்கிறாங்க. இன்னொன்று நம்ம கிழிச்சு வாங்குறோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி பீஸ் எல்லாமே இந்த சாரீ வாங்குறோம்னா அந்த செக்ஷன்லேயே இருக்குது. உங்களுக்கு பூனம் சாரிலேருந்து காட்டன் சாரீ எல்லாம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. இந்த கத்திரிப்பு கலர்னா 1450 ரூபா போட்டிருந்தாங்க. ஆமாம், இப்போ பார்க்குற ப்ளூ வந்து 870. நான் என்னப்பா அது மட்டும் இந்த ரேட்டு போட்டுக்கிட்டேன். கலர்ஸு மெட்டீரியல் சொன்ன மாதிரி துணி வித்தியாசம் இருக்கும். நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கே தெரியும், அந்த மாதிரி வித்தியாசம் இருந்திருக்கும் துணி. அழகான கலர்ஸ் தான், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துப்பீங்க. இது வந்து 1950. இது 1950 ரூபா இந்த சாரீ. இது வித் ப்ளவுஸோடு வர இந்த சாரீ எல்லாம். நம்ம வந்து எப்பவுமே ஒரு ஷாப்பில் வீடியோ எடுத்தோம்னா அதை வாங்கி கட்டி காட்டுவோம். இந்த ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எடுத்து வந்த சாரியில் வீடியோவில் போட்டிருக்கேன். எந்தெந்த சாரி எடுத்து சொல்லி இந்த வீடியோவில் செக் பண்ணாதீங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டோம்னா அதில் போட்டிருந்தேன். அதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ ஷூட் பண்ண வரப்போ கட்டிட்டு வருவோம், அதை பார்த்துக்கோங்க. கத்திரி கலர் நல்லா இருக்குப்பா, ஒயிட் கலரில் பாட்டு கூடு கூட போட்டுருக்கலாம் பார்த்துட்டு இருந்தேன். இதில் கலர்ஸ் இருந்துச்சு. இந்த கலெக்ஷனும் நிறையா இருக்குது. இதெல்லாம் லைட் வெயிட்டாக இருக்கும். அந்த கட்டினா ஸ்லிம்மாக காட்டும், ஹைட்டாகவும் காட்டும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க நேரில் பார்க்குறப்ப. இந்த கலரையும் சூப்பர் கலர்னு சொல்லலாம். அதில் க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு க்ரீன் போட்டிருந்தாங்க, 999 அது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா காட்டனில் இருந்துச்சு. நிறைய காட்டன் கலெக்ஷன், நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டு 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 இதாயிடுச்சு. இப்போ நம்ம போடுறல அவங்களே வெறுத்து ஓடிடுவாங்க. ஐயோப்பா சாமி விட்டுருங்கப்பா, எங்களை காட்டனாக எடுத்து போட்டீங்க. சரி, அந்த அளவுக்கு நம்ம காட்டன் எடுத்துகிட்டு வந்து போட்டோம். இந்த க்ரீன் வந்து 999. ஆமாம், இது லெனின் தான். இதுவும் 990, அது 999, 999. இந்த க்ரீன் எல்லாம் அந்த ரேட்டு தான். அந்த ப்ளூ வந்து 870ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? 870. துணி வந்து உடம்புல ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நிறைய கலெக்ஷன் இருக்குது. இன்னும் கிஃப்ட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஸ்டாக் இருக்க முடியே கொடுப்பேன். I think Pongal முடிய கொடுப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் முடிய இன்னும் கிஃப்ட் இருக்குது, கொடுத்துட்டு தான் இருக்கோம் சொன்னாங்க. இன்னும் கொடுப்பாங்க, இன்னும் கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுங்க. ஒரு சாரிக்கு ஒரு இதுன்னு சொல்லி கொடுத்தாங்க பார்த்தீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க ஒரு வீடியோவில், கமெண்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. நான் 10 சாரி வாங்கினேன் மேடம், 10 பாத்திரம் வாங்கினேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க.
உண்மைதான், பொய்யெல்லாம் சொல்ல அவங்களும் கடைக்கு விளம்பரம் இல்லை, நாங்களும் இல்லை, உண்மைதான் சொல்கிறோம்.
ஆ, ஹேங்கரில் வரேன். அது என்ன காட்டுறேன்னு பார்ப்போம். போய் இதை முடிச்சுட்டு போமா.
உண்மைக்குமே தான் நான் போட்டிருந்தேன், போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சொன்ன கேரளா காட்டன் பார்க்கலாம். கேரளா காட்டனில் இவ்வளோ அழகான டிசைன், இவ்வளோ சாஃப்டான மெட்டீரியலை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கிது. நானே எதிர்பார்க்கல. நான் வாங்கினப்போ பார்த்தீங்கன்னா 500 குறைஞ்சல. ஆனால் ரொம்ப கடக் கடக்குன்னு கடக்குன்னு இருக்கும் காட்டன் சரி. என் பொண்ணுங்க காலேஜ் படிக்கிறப்ப வாங்கின டயத்தில், காலேஜ் படித்த ஒரு கேரளா சாரி வேணுன்டுவாங்களே, ப்ரோக்ராம் பண்ணுற வைக்கணும் தேவைப்படுன்னுவாங்க, அந்த டயத்தில் வாங்கினது. இப்போல்லாம் வேறு லெவல் நிறையா இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 269லேருந்தே இருக்குங்க. நம்புகிற மாதிரியா இருக்குது இல்லையில. நான் துணியெல்லாம் தொட்டு பார்த்தேன், ரொம்ப அழகாக இருக்கேன் என்ன. ஆமாங்க்கான்னாங்க. சூப்பர் சூப்பராக இருக்கே இப்போ. ஆமாம், இப்போ நிறைய கலர்ஸ் வந்துச்சு, நல்லாவும் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, அது மட்டும்தான் விலை அதிகம். ஏன்னா பிளாக்கில் போட்டிருக்காங்களா, அதனால் 669, 669 ரூபா. யாரும் நம்ப மாட்டாங்க, கேரளா காட்டன் அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதிலே பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 489, 489. அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்களேன், இது வந்து 269 தான். ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்த்தா, சூப்பராக இருக்கும். வெயிட்டே இல்லைன்னா இவ்வளோ கம்மியாக இருக்கான்னு. ஆமாங்க்கா, நாங்கள் இவ்வளோ கம்மியாகவா இருக்குன்னு. ஆமாம், அவ்வளோ கம்மியான ரேட்டில் இருந்துச்சு 269க்கு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது 269. இந்த லைட் வெயிட்டு, துணி தொட்டாலே தெரியல, இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கேடாண்டி. நம்ம கட்டினா மடிப்புலாம் அழகாக வருங்க. ஒன்று ஸ்டிஃபாக இருக்கும்போது கஞ்சி போட்டு அந்த மாதிரிலாம் இல்லை இது. நெக்ஸ்ட்டு பார்க்குற கேரளா சாரி வந்து பார்த்தீங்கன்னா 449, 449 ரூபா தான். நம்ம ப்ளவுஸ் அதில் கட் பண்ணிக்கலாம். இது மயில் போட்டது வந்து 659. எல்லாத்துலையும் ரேட்டை மென்ஷன் பண்ணி நோட்டு போட்டு எழுதி வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்ருக்கேன். இது 419. ஏன்னா நீங்கள் போய் ரேட்டு தெரிஞ்சால் நான் வாங்க முடியும். நிறைய பேர் சொன்ன மாதிரி இப்போ வீட்டில் வியாபாரம் பண்ணுறாங்களா வாங்குறாங்க, அவங்களுக்கு மிஸ் ஆகிடக்கூடாது நம்ம சொல்கிற ரேட்டு. 669ங்க இது. நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னா பார்த்து உங்கள் பட்ஜெட்டில் அது மாதிரி வாங்கிக்கிறவங்க. ஆல்ரெடி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது போகிற வீடியோ பிஸ்னஸ் பண்ணுறவங்க சொல்லி. அதனால நம்ம வந்து கரெக்டாக ரேட்டை பார்த்து சொல்லிடுவோம். அவங்க வந்து பார்த்து போனாலும் சரி இந்த கலெக்ஷன்லாம் இருக்கா சொல்லி பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சு யூஸ் பண்ணுவாங்கள்ல. இப்போ பொங்கலுக்கெல்லாம் போடலாம் வாங்கிட்டு போய், அதனால தான் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. யாரெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கள். இது ஸ்டார்டிங்கில் போனோடனே பார்த்தீங்கன்னாக்கு நம்மளுக்கு எல்லாத்தையும் டீ காஃபி கொடுத்துருவாங்க குடிக்கிறதுக்கு. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.